வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 19இல் உற்பத்தி காண்டம் 7 மனம் பேசும் படலம் என்ற பகுதியை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் மணம் பேசு படலம். பொறு தருமலைக் கொடி புரியும் நோன்பு கண்டு அருள் தனை நல்கிய ஆதிநாயகன் தருடரும் கயிலையில் சேர்வுற்று ஏழ்வகை இருடிகள் தங்களை இதயத்து உன்னினான். நினைதலும் கண்ணுதல் நிமலன் ஏழ்பெருமுனிவரும் அன்னதை முன்னியுள் பெரியி பனிவரும் மெய்யொடு படர்ந்து வல்லையில் அனையனை இறைஞ்சி நின்று அறைதல் மேயினார். பங்கையன் மான் முதல் பகரும் பண்ணவர் உங்கு உனது ஏவலுக்கு உரியராயுர எங்களை உன்னினை யாங்கள் செய்தவம் அங்கு அவர் தவத்தினும் அதிகம் போலும் மால். எந்த எம் பெருமனி எம்மை வம்மின் என முந்து ஒரு கருணையின் முன்னிற்று ஆதலின் உய்ந்தனம் அடியரே முடைய தீப்பவம் சிந்தினம் இனி ஒரு தீது உண்டாகுமோ. ஒருதலை ஐந்தொழில் உலப்பூராவகை புரிதரு பகவனம் புன்மை நீக்குவான் கருணையொடு உன்னினை கடிதில் செய்பணி அருளிதி என்றனராற்றும் நோன்பினோர். அமல நம் முனிவர் மாற்றம் கேட்டலும் அவரை நோக்கி இமயமேல் இறைவன் தன்பாலேகியே எமக்கு இவ்வைகள் உமைதனை வதுவை நீரால் உதவுவான் வினவி வல்லே. நமது முன் வம்மின் அன்னா நன்று அருள் புரிந்தானன்றே. நாயகன் அருளக் கேளா நன்று என இறைஞ்சி ஏகி ஏய தொல் முனிவர் யாரும் இமயமேல் இறை முன்னண்ண ஆயவன் மனைவியோடும் அடைந்து எதிர்கொண்டு தாழ்ந்து நேயமுடு அர்ச்சித்து ஏத்தி நின்று இது புகழுகின்றான். படியருனும் தாழ் ஈண்டு படுதலால் இமயமேருத்தடவரை அதனில் தூய்த்தாய் தலைமையும் பெற்றது அன்றே. நெடிய என் பபமும் இன்னே நீங்கின நீவிரெல்லாம் அடியனேன் தன்பால் வந்த நிமித்தம் என்ன அறையும் என்றான். அங்கு அது வினவும் எல்லை அரும் தவர் அகிலம் ஈன்ற மங்கையை வதுவை செய்வான் மண்ணுயிர்க்குயிராய் நின்ற சங்கரன் நினைத்து உன்னோடு சாற்றுதற்கு எம்மை உய்த்தான். இங்கு எம் வரலாறு சொன்ன இசைவு கொண்டு இறைவன் சொல்வான். துன்னிய உயிர்கள் யாவும் தொல் உலகம் அனைத்தும் ஈன்ற கன்னிகை உமையாள் தன்னைக் கடிமணம் முறையின் நல்கி என்னையும் அடிமையாக ஈகுவன் இறைவர்க்கு என்ன மன்னவனயலே நின்ற மனைவி ஈது உரைக்கலுற்றாள்.
மலரையன் புதல்வர் தன்னோர் மடந்தையை மனைத்தின் நல்க அலை புனல் சடிலத்து அண்ணல் அவன் தலை கொண்டான் என்பர். நிலைமை அங்கு அதனை உன்னி நெஞ்சகமஞ்சும் எங்கள் குலமகள் தன்னை அவர்க்கு கொடுத்திடல் எவனோ என்றாள். என்றலும் அவளை நோக்கி எழுமுனிவோரும் சொல்வார் ஒன்று நீ இரங்கல் வாழி ஒப்பு இலா முதல்வன் செய்கை நன்று தேர்ந்திலை ஆல் தக்கன் நலத்தகும் அவியை மாற்றி அன்று தன் இகழ்தல் ஆலே அவன் தலை முடிவு செய்தான். அடைந்துளோர்க்கு அருளுமாறும் அல்லவர் தமக்கு தண்டம் படும் துணை தெரிந்தும் கூட்டும் பான்மையும் பரமன் செய்கை மடந்தை இத்தன்மை யாரும் மனப்படுத்து உணர்வது ஈதே திடம்பட உணர்தி வேறு சிந்தனை செய்யேல் என்றார். இயலுறு முனிவோர்கள் இவை மொழிதலும் ஓரா மயலுறு அறுவரை அண்ணல் வாய்மை இது எனலோடும் அயலுறு மனை மேனை அஞ்சினள் அமலன் தன் செயல் இது உணராதே செப்பினன் இவை என்றே. உள்நலிவோடு மேனை உவர்மலர் அடித்தாழுப் பெண்ணறிவு எவையேனும் பேதமை வழியன்றோ அண்ணல் தன் அருள் நீர்மை அணுவதும் அறிகில்லேன் புண்ணிய முனிவீர் என் புன்மொழி பொறும் என்றாள். பணிவுடன் இவை மேனை பகர்தலும் அவள் தன்பால் கனி தமிழ் அருள் செய்யக் காவலனது காணா இணை தவிர் முனிவீர்கள் இவள் உரை கருதன் மீன் மணம் இயல் இறையோனை வரமொழி குதிரென்றான். பனிபடுவரை அண்ணல் பகர் மொழி அது கேளா மனம் மிக மகிழ்வாகி மற்றவர் தமயம் கண் இனிமையொடு உர நல்கி எழுவரும் அவன் நீங்கி தனை நிகர் பிரிது இல்லா தன் கயிலையில் வந்தார். வந்து எழுமுனிவோரும் மாநகரிடை சாரா நந்தி கண்முறை உய்ப்பநாதனை நடுக உற்றே அந்தமில் அளியோடும் அவன் அடி தொழுது ஏத்தி எந்தை இது கேள் என்று யாவதும் உரை செய்தார். வரை மிசை அரசு ஆள்வோன் மணவினை இசைவு எல்லாம் உரை செய்ய அருள் செய்தே உம்பரின் முனிகாள் நீர் புரிதரு செயலாற்றப் போகுதீர் எனல் ஓடும் அரணடி தொழுது ஏத்தி அவன் பதம் அணுகுற்றார். எம் குறை தீர்ந்தது எம் குறை தீர்ந்தது எம் குறை தீர்ந்தது என்று எழு தவத்தருந் தங்கள் தம் பதத்து இடைத்தனப்பின்றி எய்தினர். இங்கு இது நின்றிட இமயமேல் இறை அங்கு இனிச் செய்தவாறு அறியக் கூறுவாம்.
மீண்டும் பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.